கிருஷ்ணா, அழிவற்ற அறவழியை கையாள்வது எப்படி? பக்தி என்பது ஏதோ பாடல்களையோ ஸ்லோகங்களையோ மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டு இருப்பது அல்ல. மனம் ஒன்றி செய்யும் எதுவும் பக்திதான். பஜதே என்ற வார்த்தையில் இருந்து வந்தது பக்தி. பஜதே என்றால் உள்ளிருப்பதை வெளியே கொண்டு வருவது, உள்ளும் புறமும் ஒன்றி இருப்பது என்று பொருள். மனம் ஒன்றாமல் கோவிலுக்குப் போவதும் பூஜை செய்வதும் பக்தி ஆகாது. எந்த வேலையையும் மனம் ஒன்றி மனம் லயித்து செய்தால் அதுவும் பக்திதான். நான் என்பது மறந்து மனம் அத்தனையும் ஒன்றி ஒன்றாக ஐக்கியமாவதும் பக்திதான். அப்படி பக்தி செலுத்துபவன் தன்னை மறந்து உலகோடு ஒன்றுபடுகிறான். அந்நிலையில் தான் வேறு இந்த உலகம் வேறு என்ற பாகுபாடு மறைந்து போகிறது. எல்லாம் ஒன்றுதான் என்ற எண்ணம் வருகிறது. அந்த எண்ணம் வரும்போது பாவங்கள் விலகி அறவழியில் செல்லத் தலைப்படுகிறான். அப்படி செல்பவனுக்கு அழிவு ஏது? அவன் நித்தமும் புதியதாய் பிறக்கிறான். ஒவ்வொரு கணமும் அவனுக்கு புதியது. ஒவ்வொரு கணமும் அவன் வாழ்கிறான். நாம் ஒவ்வொரு கணமும் இறக்கிறோம். ஒரு வேலை செய்யும் போது மனமும் உடலும் ஒன்றுபடுவது பக்தி. உடல் வேலை செய்யும் போது மனம் அந்த வேலையினால் கிடைக்கும் பலன் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் அது பக்தி அல்ல. அப்படி பார்க்கும்போது கர்ம யோகமும் பக்தி யோகமும் ஒன்றுதான் என்பது உங்களுக்கே புலப்படும். மனம் அலையாமல் செய்யும் வேலையை ஒரு அர்ப்பணிப்பு உணர்வுடன் செய்வதும் பக்திதான். அந்த வழிதான் அறவழி. அந்த வழியில் செல்பவனுக்கு அழிவே இல்லை என்பது உறுதி.